ஒரு திருடன் ஒரு பெண்ணின் கழுத்தில் இருந்த நகையை அறுத்துக் கொண்டு ஓடினான். அதை கவனித்த சில பொதுமக்கள் அவனை மடக்கி பிடித்து விசாரித்தனர். இதை பார்த்த அந்த பெண் அவர்களிடம் சென்று, அவர் திருடன் இல்லை, என் நகை தவறி கீழே விழுந்துவிட்டது, அதைத்தான் அவர் எடுத்துக்கொண்டார், அவரை விட்டுவிடுங்கள் என்றாள். பொதுமக்கள் அந்த நகையை அவளிடம் கொடுத்து திருடனை எச்சரித்து அனுப்பி வைத்தனர். திருடனின் பின்னால் சென்ற அந்த பெண், அண்ணா, இது வெறும் கவரிங் நகைதான். எங்க குடும்பம் ஒரு காலத்தில் ரொம்ப கஷ்டப்பட்ட போது அப்பா இல்லாத எனக்கு உடல் ஊனமுற்ற என் அம்மா வீட்டு வேலை செய்து சம்பாதித்த பணத்தில் முதல் முதலில் வாங்கித் தந்த பரிசு இது. இது வெறும் கவரிங் நகையாக இருந்தாலும் என் அம்மா தந்த அன்பின் அடையாளம் இது. என் பள்ளியில் பேச்சு போட்டியில் கிடைத்த இந்த தங்க டாலரை நீங்கள் வைத்துக் கொள்ளுங்கள். எனக்கு இந்த டாலரை விட எங்க அம்மா வாங்கி கொடுத்த கவரிங் நகைதான் என் உயிர் பரிசு என்று கூறினாள். இதை கேட்ட திருடன் கண்கள் கலங்க, தங்கையே, நீ என் கண்களை திறந்து விட்டாய். உன் அம்மா உனக்கு கொடுத்த இந்த அன்பு பரிசுக்கு ஈடாக இந்த உலகத்தில் எதுவும் இல்லை. நான் செய்த தவறுக்கு வெட்கப்படுகிறேன். இந்த தங்க டாலர் எனக்கு வேண்டாம். இனி நான் திருட மாட்டேன். என் உழைப்பால் சம்பாதித்து கண்ணியமாக வாழ்வேன். இந்த கவரிங் நகையை உன் அம்மா தந்த அன்பின் அடையாளமாக நீயே வைத்துக்கொள். இது உனக்கு ஒரு விலை மதிப்பற்ற பொக்கிஷம் என்றான். உண்மையான செல்வம் என்பது பொருள்களில் இல்லை, அன்பும் பாசமுமே விலை மதிப்பற்ற பொக்கிஷங்கள்.